அன்பர்கள் அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் எங்கள் கிராமத்து அருகாமையில் அமையப்பட்டுள்ள சேலம் மாவட்டம் இரும்பாலை அணைமேடு ராஜமுருகன் தமிழகத்திலேயே இரண்டாவது பெரிய சிலை திருப்பணி முடிந்து கும்ப அபிஷேகம் நடத்தியிருந்தாங்க. அந்த திருப்பணியில் நம்ம கலந்துக்கிட்டோங்க. செம்ம க்ரௌடுங்க. அப்படியே நம்ம இந்த சிலைக்கு அருகாமையில் பார்த்துக்குள்ளாரு எனக்கு 1 hour பிடிச்சிருச்சு. அதெல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். சரியாக ஓராண்டுக்கு முன்பு இதே சிலை மெலிந்து ரெண்டாவது ஐயனார் முகப்பொலிவுடன் காட்சி தந்திருந்தார். அப்போ அந்த டைமில் நெட்டிசன் வாசிகள் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் செய்தி ஊடகங்கள்லாம் இந்த கோவில் அமையப்பட்டுள்ள அந்த முருகனை பற்றி ஃபுல்லாக ட்ரோல் பண்ணி ட்ரெண்டிங் பண்ணியிருந்தாங்க அப்பயே. ஆனால் இப்போ இந்த ஓராண்டுக்குள்ளார அப்படியே பணிகளை திருத்தம் செஞ்சு சிலையை மறுகட்டமைப்பு உருவாக்கி ராஜ கோலத்தில் காட்சி தர்ற அளவுக்கு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு கம்பீரத்தை ஃபீல் பண்ணலாம் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வரும்பொழுது. அதே போல் மற்றொரு சிலைங்கிறத விட உலகத்திலேயே அதிக உயரம் கொண்ட சிலைன்னா ஆத்தூர். அதுவும் எங்கள் சேலம் மாவட்டம் ஆத்தூர் முத்துமலை முருகன் சிலைங்க. அவ்வளோ அந்த ஃபேஸ் குழந்தைத்தனமாக அவ்வளோ அழகாக இருப்பார். அதுக்கு அடுத்ததாக அழகுன்னா அது எங்கள் அணைமேடு ராஜ முருகன் தாங்க. அதேமாதிரி மலேசியாவில் பத்துமலை முருகன் சிலையும் இருக்குது, வேலூர் முருகன் சிலையும் இருக்குது. முருகன் சிலை அங்கங்கே இப்போ உருவாக்கப்பட்டுட்டு வராங்க. அந்த அளவுக்கு முருகன் பக்தர்கள் அதிகரிச்சுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதேமாதிரி கோவில் தரப்புலேருந்து அன்னதானம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. வெள்ளைச்சாதம், கத்திரிக்காய், அவரைக்கொட்டை சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நாமளும் ஒரு 1 hour போராட்டத்தில் கீவல் நின்று நம்ம வாங்கி சாப்பிட்டு அதன் பிறகு தாங்க நம்ம முருகனை ஃபுல்லாக தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா ஃபுல் க்ரௌடு நம்ம அங்கே போய் நெருங்கவே முடியல. அதனால் என்ன பண்ணுறேன்னா முதல்ல சாப்பாடு கீவு கம்மியாகும் போது நம்ம போய் சாப்பாடு வாங்கிடலான்னு போனால் அங்கேயும் டக்கு டக்கு டக்குன்னு கூட்டங்கள் அதிகரிச்சிச்சு. ஒரு வழியாக தெம்பாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அந்த தீர்த்தத்தை நம்ம வாங்கும் பொழுது ஒரு பாவங்கள், நம்ம மேலே உள்ள பாவங்கள் போகும், நல்ல ஒழுக்கம், நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி பெறலான்னு சொல்லி ஐதீகம் அதையும் நம்ம பெற்றங்க. அதுக்காக நேரத்தில் நம்ம கிளம்பி போனோங்க. ஆனால் வீட்டில் பிள்ளைங்களையோ சந்தியோ அழைச்சிட்டு வரல. ஏன்னா நான் அப்படியே வேலைக்கு போகணும். இன்னொன்று இந்த க்ரௌடில் நம்ம அந்த அளவுக்கு பிள்ளைங்களை வச்சுட்டு நம்ம சமாளிக்க முடியாது சொல்லி தான் நம்ம மற்றொரு நாள் நம்ம ஃபேமிலியாக வரலாம்னு சொல்லிட்டு நான் மட்டும் போயிருந்தேங்க. அண்ட் அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் திருமணம் அதிகப்படியாக அப்பயே நடக்குங்க. நான் இந்த சிறு வயதுலேருந்து நான் படித்த பகுதிக்கு அருகாமல், ரொம்ப ரொம்ப அருகாமல், நான் 8ஆம் வகுப்பு வரைக்கும் இங்கே தான் படித்தேன். கேஆர் தோப்பு, அதுக்கு அடுத்தது அந்த அணைமேடுன்னு சொல்லுவாங்க. மேட்டூர்லேருந்து உபரிநீர் திறந்து விட்டால் இங்கே தண்ணி வரும். இந்த அதாவது மணிமுத்தாறுன்னு சொல்லுவாங்க இந்த லைன் தண்ணி, ஓகேங்களா. ஏற்காட்டிலேருந்து தண்ணி வரும், இந்த இடம் ஏற்காட்டிலேருந்தும் சாரி மேட்டூர் டேம்லேருந்தும் தண்ணி வரும். இது மணிமுத்தாறுன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் அமையப்பட்டது தான் இந்த ராஜமுருகன் திருக்கோவில். அதேமாரி இனி இது வந்து வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகும். காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு இந்த கோவிலில் வந்து நீங்கள் வணங்கிட்டு போனீங்கன்னா அந்த நீங்கள் வேண்டுதல் வைக்கிறது வந்து குயிக்காக நடக்கும். அந்த அளவுக்கு ஃபேமஸ் இந்த கோவில். இது ஒரு அறக்கட்டளை மூலியமாக செயல்படக்கூடியது தான். ஒரு ஐயா தான் வந்து இந்த கோவிலை வந்து நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது ஒரு ப்ரைவேட் கோவில் தான். பல ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருமணம் ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கும். அந்தளவுக்கு பிஸியான ஒரு கோவில். நீங்கள் கட்டாயம் ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னாச்சும் ஹெல்ப் வேணும்னாலும் நம்ம அருகாமையில் தான் இருக்கிறேங்க. என்னோடய வாட்ஸ்அப் எண் ஷோ பண்ணுறேன். நீங்கள் இந்த எண்ணுக்கு கால் பண்ணி நீங்கள் வரலாம் தாராளமாக. ஓகேங்களா? அதுமாதிரி என் ஃப்ரெண்டு தான், எங்கள் கிராமத்தில் உள்ள அண்ணா. ஓகேங்களா? அவர் தான் இந்த கோவிலுக்கு வந்து பூசாரியாகவும் நியமிச்சிருக்கிறாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம வந்து போய் கோவிலில் இந்த சிலையை தரிசனம் செஞ்சுட்டு, ரெண்டாவது எங்கள் ஊரில் அந்த ட்ரோல் பண்ணி ஃபேமஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை விட இன்னும் ஃபேமஸாக எவ்வளோ செய்தி ஊடகங்கள், எவ்வளோ YouTubers and Instagram, Facebook celebrities எல்லாமே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தாங்க. அதுமாதிரி காவல்துறை உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. கண்காணிப்பு கேமராவை பொருத்தி அங்கங்கேருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இந்த திருடர்கள்லாம் லைவாக கண்டுபிடிச்சாங்க. ஓகேங்களா? அதை நம்ம பாராட்டி ஆகணும்.